ஐ கைஸ் வெல்கம் டு முப்டி ட்ரெயினிங் அகாடமி ஸோ இன்னிக்கு இந்த கணக்கை எப்படி சுலபமாக போடலான்ற டாபிக் கீழே நம்ம வந்து ஒரு முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம் அதிகப்படியான காம்பிட்டேட்டிவ் எக்ஸாம்ஸில் இருக்காங்க அது எதை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும் இல்லை எக்ஸாம் ஆகட்டும் மாதிரி ஒரு கேள்விகள் கேட்பாங்க அதை எப்படி சுலபமாக பார்த்தோன்னே போட்டுட்டு நம்ம போகிறது ஏன்னா நம்மளை பொறுத்தவரைக்கும் கணக்கை எவ்வளோ சீக்கிரம் முடிமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு நல்லதில்லை ஸோ அந்த மாதிரி எப்படி இந்த சம்மன் போடலான்றது தான் பார்க்க போகிறோம் ஸோ நம்மளை பொறுத்தவரை ஃப்ராக்ஷன் பின்னங்கள் அப்படின்னு ஒரு கொஷன் வரப்போகுது ஃப்ராக்ஷன்லருந்து பின்னம் ஓகேவா ஸோ பின்னங்கள்லேருந்து கொஷின் வரப்போகுது ஸோ ஃபஸ்ட்டு ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோ ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் அடுத்தது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோ இது தெரிஞ்சுட்டா தான் நம்ம ஈஸியாக கொஷனுக்குள்ளே போக போகிறோம் ஓகேவா ஸோ ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா ப்ராப்பராக டிவைட் ஆகணும் ஃப்ராக்ஷனாலே என்ன பின்னம் பாயிண்டில் வர்றது தான் ஸோ ஸோ இம்ப்ராப்பர் இம்ப்ராப்பர் அது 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 தெரியுது உங்களுக்கு நல்லாவே தெரியும் வேல்யூ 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 சின்னதாக சின்னதாக இருந்து இருந்து டினாமினேட்டர் டினாமினேட்டர் பெருசாக பெருசாக இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா ப்ராப்பர் ப்ராப்பர் இதே டினா அப்போ பெரும்ப்ர் சின்னதாக இருக்கணும் டினாமினேட்டர் டினாமினேட்டர் பெருசாக இருக்கணும் இம்ப்ராப்பர் சின்னதாக பெருசாக இருக்கணும் சின்னதாக இருக்கணும் அப்போ தமிழ்ல சொல்றதா இருந்தா என்னன்னு சொல்வீங்க பின்னம் ஓகேவா தகு பின்னம் தகா பின்னம் சொல்லுவாங்க ஸோ இது ரெண்டுத்தையும் ஸோ இதுதான் ப்ராப்பர் அண்ட் இம்ப்ராப்பர் ஃபேக்ஷனுக்கான ஒரு வித்தியாசம் ஸோ இப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா ரெ ஒரு மூணு டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து இந்த ஃபிராக்ஷனில் எப்படி கேட்பாங்க எக்ஸாமில் அதை எப்படி அட்டன் பண்ண போகிறீங்க தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க ஸோ நான் வந்து கொஷின் ஃபஸ்ட் எழுதி போட்டுறேன் ஃபிஃப்டீன் பை சிக்ஸ்டீன் அடுத்தது நைன்டீன் பை ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் பை ட்வெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் பை தேர்ட்டி இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஃப்ராக்ஷன் கொடுத்துட்டு விச் ஒன் இஸ் கிரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இவற்றில் பெரிய பெரிய பின்னம் எது விச் ஒன் இஸ் கிரேட்டர் இந்த மாதிரி உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க லார்ஜர் ஃப்ராக்ஷன் ஆர் கிரேட்டர் ஃப்ராக்ஷன் எது வந்து இவற்றில் பெரிய பின்னம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஸோ வந்து ஒரு ஷார்ட்கட் தான் ஓகேவா ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டருக்கு வித்தியாசம் ஸோ இப்போ பதினஞ்சுக்கும் பதினாறுக்கும் என்ன வித்தியாசம் ஒன்று பத்தொன்பதுக்கு இருபதுக்கும் என்ன வித்தியாசம் ஒன்று இருபத்தி நாலுக்கு இருபத்தஞ்சுக்கும் ஒன்று முப்பத்தி நாலுக்கு முப்பத்தஞ்சுக்கும் ஒன்று அப்போ நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் வித்தியாசம் ஒன்று வந்துச்சுன்னா இதுல எது பெரிய நம்பர் இருக்கோ நியூமரே நியூமரேட்டர் அதுதான் பெரிய பின்னம் இப்போ இதில் எது பெரிய நம்பர் முப்பத்தி நாலு ஸோ முப்பத்தி நாலு பை முப்பத்தி அஞ்சு தான் இருக்கிறதுல பெரிய பின்னம் கிரேட்டர் ஃப்ராக்ஷன் புரியுதா சொல்கிறது ஃபஸ்ட்டு கவலையின் கொஷின் ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு கொஷின் கொடுத்துட்டா நீ அந்த மல்டிப்ளிகேஷன் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை அது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒன் அந்த ஒன்னை விட அதிகமாக வரும்போது தான் அந்த லாஜிக் யூஸ் பண்ணலாம் மற்றபடி பார்க்கும்போது இது ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் அதாவது மேலே இருக்கக்கூடிய நியூமரேட்டருக்கும் கீழே இருக்கக்கூடிய டினாமினேட்டருக்கும் வித்தியாசம் ஒன்று வந்துச்சுன்னா எது பெரிய நம்பரோ அது பெரிய பின்னம் எது சின்ன நம்பரோ அது சிறிய பின்னம் அப்போ ஃபிஃப்டீன் பை சிக்ஸ்டீன் தான் இருக்கிறதுல என்ன ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன் ஓகேவா ஸ்மாலஸ்ட் fraction. அப்பு கொஷின் எப்படி கேட்டானும் எதிருவீங்க? Which one is the smallest fraction இந்த கேட்டானும் 15 by 14. Which one is the largest fraction கேட்டானும் 34 by 35. அப்பு வித்தியாசம் உனக்கு என்ன வரணுமா? 1 வரணும். சரி, இது அப்படி proper fractionல சொல்டீங்க. இது improper fractionல் இருந்துனா. அதாவது 14 by 15, 20 by 19, 25 by 24, 35 by முப்பத்தி நாலு ஸோ தகு பின்னமாக இருக்கும் போது நான் சொல்லிட்டேன் வித்தியாசம் ஒன்று வரும்போது எது பெருசாக இருக்கோ அது பெரிய ஃப்ராக்ஷன் எது சிறுசாக இருக்கோ அது சிறிய ஃப்ராக்ஷன் இப்போ சொல்லுங்க இது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் இப்போ இதில் எது பெருசு எது சின்னது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரிய நம்பர் இந்த முப்பத்தி அஞ்சு பை முப்பத்தி நாலுன்னு இருக்குல்ல அதுதான் இருக்கிறதுல என்னவா இருக்கும் ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷனாக இருக்கும் ஓகேவா அதுதான் இருக்கிறதுல ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன் சின்ன நம்பர் இருக்குப்ப அதுதான் இருக்கிறதுலே லார்ஜஸ்ட் ஃப்ராக்ஷனாக இருக்கும் ஓகேவா ஸோ அப்போ எது எது என்னென்ன பண்ணணுன்றது இருக்குது அதை பார்த்த சொல்லிவிட்டு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம் போய்ட்டே இருக்கலாம் அப்போ எது ஸ்மாலெஸ்ட்டு எது லார்ஜஸ்ட்ன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க இப்போ இவனும் ஈஸி தானே இது ஈஸி தானே சரி ஓகே அடுத்தது அடுத்த ஒரு கொஷின் எழுதி போடுறேன் ஆன்சர் எனக்கு கீழே அப்படியே கமெண்ட் பண்ணிட்டே இருங்க ஆறு பை ஏழு அஞ்சு பை ஆறு ஏழு பை எட்டு நாலு பை அஞ்சு இதில் எது ஸ்மாலஸ்ட்டு எது லார்ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ஆன்சரை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க ஓகேவா ஸோ ப்ளீஸ் ட்ராப் யுவர் ஆன்சர் அட் கமெண்ட் பாக்ஸ் எனக்கு எனக்கு பார்த்தோன்னே டக்குன்னு சொல்லணும் ஏன்னா இதில் பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் ஆஃப் எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது ஒன்று தான் இருக்குது அது ஒன்றை வச்சு இதில் எது லார்ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் அதாவது பெரிய ஃப்ராக்ஷன் இது அதே மாதிரி ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன் எதுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கீழே வந்து இந்த மாதிரி தெளிவாக கொடுத்து ஆன்சர் சொல்லிட்டு போங்க அப்போ தான் எடுக்கிற எனக்குமே ஒரு இன்ட்ரஸ்ட் இருக்கும் உனக்கு நடத்துறதுக்கு அடுத்தடுத்து ஷார்ட் கட் சொல்ல போகிறேன் ஓகேவா ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைப் கொஷின் ஓகேவா ஸோ செகண்ட் டைப் கொஷின் இந்த ஃபர்ஸ்ட் டைப் கோஷனில் என்ன வரும் நியூமினேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் வித்தியாசம் என்ன வரும் ஒன்று வரும் அந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா பெரிய நம்பர் பெரிய ஃப்ராக்ஷன் சின்ன நம்பர் சின்ன ஃப்ராக்ஷன் அதே இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷனை தலைகீழாக மாறி போட்டுருந்துச்சுன்னா பெரிய நம்பர் தான் சின்ன ஃப்ராக்ஷனாக இருக்கும் சின்ன நம்பர் தான் பெரிய ஃப்ராக்ஷனாக இருக்கும் ஸோ டைப் டூ டைப் டூவை பொறுத்தவரையும் பதினஞ்சு பை பதினாறு எட்டு பை மூணு

பெருசாக இருக்கும் அப்போ இதில் ஸ்மாலஸ்ட்டு எதுன்னு உனக்கு கேட்குறாங்க அப்படின்னா ஸ்மாலஸ்ட்டை வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம் இப்போ நம்ம நான் ஆல்ரெடி உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன் டிஃப்ரென்ஸ் ஆஃப் என்ன ஒன் நியூமரியேட்டருக்கு டினாமிரேட்ருக்கு டிஃபரன்ஸ் என்ன இருக்குது ஒன்று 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 தான் இருக்குது அப்படி ஒன்று ஒன்று ஒன்றுன்னு பொழுது அதில் எது வந்து சின்ன நம்பராக இருக்கும் அதுதான் என்னவாக இருந்திருக்கும் ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷனாக இருந்திருக்கும் ஸோ ஏழு பை எட்டு தான் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட்டு ஃப்ராக்ஷன் ஓகேவா அப்ப இந்த மாதிரி நாலு நம்பர்ல எது லார்ஜஸ்ட் ஃபேக்டர்னு கொடுத்தா இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷனா எது வருதோ அதுதான் தகா பின்னமா எது வருதோ அதுதான் என்னவா இருக்கும் இருக்கிறதுல பெரிய பிராக்ஷனா இருக்கும் தகு பின்னங்கள் மிச்சதெல்லாம் தகு பின்னம் இம்ப்ராப்பர் இம்ப்ராப்பர்ஷனாக இருந்தா அதை நம்ம என்ன பண்ணலாம் கம்பேர் பண்ணி ஏழு பை எட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம் இப்போ இந்த கொஸ்டின்லாம் உனக்கு பார்த்தோன்னே செகண்ட்லயே போட்டுடலாம்ல ஒரு மூணு செகண்ட் அஞ்சு செகண்ட்லேயே வந்துடும் ஆன்சர் ஸோ ஈஸியஸ்ட் கொஸ்டின் ஸோ அடுத்தது இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஆஃப் ஒன்று அதாவது என்ன வரணும் ஒன்று வித்தியாசம் வரணும் இப்போ நீ பார்க்க போகிற டைப் த்ரீ ஸோ ஸோ இது இது ரொம்ப முக்கியம் நான் ரெண்டு மெத்தடில் உனக்கு ஃபஸ்ட்டு கொஷின் கத்துத்தரேன் டூ பை ஃபைவ் த்ரீ பை எயிட் ஃபோர் பை நைன் ஃபைவ் பை தேர்ட்டீன் அண்ட் சிக்ஸ் பை லெவன் நமக்கு ரெண்டு நம்பராக கொடுத்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஃபஸ்ட் நான் ரெண்டு நம்பரை வச்சு சொல்லிடுறேன் அடுத்தது வந்து உனக்கு வந்து பெரிய பெருசாக இந்த இது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி காமிக்கிறேன் இப்போ நல்லா பாருங்க இவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துட்டு இல்லை லார்ஜஸ்ட் ஃபேக்டர் எதுனா நம்ம டக்கு போட்டு தான் ஆகணும் பிகாஸ் வி ஹவ் லாட் ஆஃப் டைம்லாம் இல்லை எக்ஸாமில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொற்ப நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு அழகாக அந்த ஒரு மார்க் எடுத்துகிட்டு போனோம் ஸோ ஃபஸ்ட் இந்த ரெண்டே ஃபிராக்ஷனை மட்டும் உங்களுக்கு கம்பேர் பண்ணுறேன் ஸோ ஒரு ஃப்ராக்ஷனை பொறுத்தவரையும் ஏபை பி சிபை ரெண்டு ஃப்ராக்ஷனாக இருந்தால் ஏ பை பி சிபை இப்போ இது இருக்குதுல்ல இதுதான் ஏ பை

அப்போ இதை எடுத்துகிட்டு போய் அடுத்ததோடு நான் கம்பேர் பண்ணுவேன் இப்படி தான் போகணும் ஓகேவா ஸோ இதுதான் உனக்கு நான் கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன லாஜிக் இதை வச்சு இந்த மாதிரி கீழே வேல்யூஸ் ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா மல்டிப்ளை பண்ண உனக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா நீ ஈஸியாக மல்டிப்ளை பண்ணிட்டு போயிடலாம் இல்லைன்னா தான் வேறு மெத்தடும் உனக்கு சொல்லித்தரேன் அது கொஞ்சம் பெருசாக இருக்கிற நம்பருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு பாருங்கள் இது ரெண்டுத்துலையும் கம்பேர் பண்ணும்போது எது பெருசு வந்துச்சு டூ பை ஃபைவ் இப்போ அது கூட ஃபோர் பை நைனை நான் கம்பேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோ டூ நைன் சார் எயிட்டீன் ஃபோர் ஃபைவ் சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் பெருசு அப்போ ஃபோர் பை நைன் பெருசு அப்போ ஃபோர் பை நைனை ஃபைவ் பை தேர்ட்டினோட கம்பேர் பண்ணுறேன் தேர்ட்டின் ஃபோர் சார் என்னம்மா ட்வெண்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி டூ நைன் ஃபைவ் சார் ஃபார்ட்டி ஃபைவ் எதுமா பெருசு ஃபோர் பை நைன் இந்த பக்கம் நம்பர் பெருசாக இருந்ததுனால் இது பெருசு அடுத்தது ஃபோர் பை நைனை எதோட கம்பேர் பண்ணுறேன்னா சிக்ஸ் பை லெவனோட கம்பேர் பண்ணேன் ஃபார்ட்டி ஃபோர் நைன் சிக்ஸ் சார் ஃபிஃப்டி ஃபோர் ஸோ அப்போ இந்த பக்கம் இருக்கிற நம்பர் தான் பெருசாக வந்துச்சு ஸோ ஃபைனலாக எதுதான் பெரிய ஃப்ராக்ஷன் சிக்ஸ் பை லெவன் ஓகேவா இத்தனை கம்பாரிசன் இருக்கும்போது எது பெருசுன்றது ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் இன்னொரு முறை கூட நான் சொல்லிடுறேன் என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுதா ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணேன் ரெண்டெட்டு பதினாறு ஐமூ பாஞ்சு பதினாறு பெருசுன்னு இருக்கிறதுனால இந்த பக்கம் இருக்கிற ஃபேக்ஷன் பெருசுன்னு சொல்லிட்டேன் அடுத்தது ரெண்டு பை அஞ்சு இந்த பெரிய எரிஸை போய் அடுத்ததோட கம்பேர் பண்ணுறேன் ஸோ ஃபோர் பை நைனோட கம்பேர் பண்ண இருபது வந்துச்சு ரெண்டொம்போது பதினெட்டு நாலஞ்சு இருபது ஸோ இந்த பக்கம் இருக்கிறது பெருசுன்றதுனால இதை எடுத்துட்டு திருப்பி அஞ்சு பை மூணோட கம்பேர் பண்ணேன் ஸோ இது பெருசு திருப்பி எடுத்துகிட்டு வந்து கம்பேர் பண்ணும்போது இது வந்துருச்சு இப்போ இதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் நான் சொல்கிறேன் ஓகேவா இது ஒரு ஷார்ட் கட் இப்படி மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளை பண்ணி என்ன பண்ணலாம் கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை இல்லையா இன்னொரு ஷார்ட் கட் இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் எழுதுங்க டிஃப்ரென்ஸ் முன்ன டிஃப்ரென்ஸ் வந்து முன்ன என்ன வந்துச்சு ஒன்று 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 ஒன்றுன்னு வந்துச்சு இப்போ என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது வித்தியாசம் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள வித்தியாசம் என்னம்மா மூணு மூணுக்கும் எட்டுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு அஞ்சுக்கும் பதிமூணுக்கும் உள்ள வித்தியாசம் எட்டு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் இல்லை வித்தியாசம் அஞ்சு ஓகே இப்போ பாருங்க இதுதான் வித்தியாசம் ஸோ இந்த வித்தியாசத்தை வச்சுதான் இப்போ நான் போடவே போகிறேன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை இந்த வித்தியாசத்தை கண்டுபிடிச்சோடனே எல்லா நியூமரேட்டரும் அப்படியே எழுத போகிறேன் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த வித்தியாசத்துக்கு நேராக என்ன பண்ணுறேன் அதோட நியூமரேட்டரை எழுதுகிறேன் எழுதுறேன் வேற ஒன்றும் புதுசாக பண்ணல இப்போ இந்த கீழே இருக்குல்ல இந்த நம்பருடைய எல்சிஎம் எடுக்க போகிறேன் இப்போ மூணு அஞ்சு எட்டு நம்மக்கிட்ட மூணே நம்பர் தான் இருக்குது அஞ்சு மூணு முறை ரிப்பீட் ஆகியிருக்கு அது வேணாம் நம்மக்கிட்ட கிட்ட என்ன இருக்கு மூணு அஞ்சு எட்டுன்னு மூணு புது நம்பர் இருக்கு ஸோ மூணு அஞ்சு எட்டுக்கு எல்சிஎம்னு எடுத்து பார்த்தோன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஸோ எனக்கு வந்து ஸோ கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல எது பெரிய நம்பர் எட்டு எட்டு மற்ற வாய்ப்பாடால் வகுப்படுதான்னு பார்ப்பேன் வகுப்படலைன்னா அது எல்சியமாக இருக்காது ஸோ நான் எட்டை என்ன பண்ணுவேன் ஒமிட் பண்ணிவிட்டு மூணையும் அஞ்சும் பெருக்கிக்கும் மூணையும் மூணுக்கும் அஞ்சுக்கும் எல்சியம் எடு மூணுக்கும் அஞ்சுக்கும் எல்சியம் எடுத்துன்னா பதினஞ்சு வரும் ஸோ ஃபைனலாக பதினஞ்சோடு எட்டை பெருக்குனா என்ன வந்துடும் நூற்றி இருபது வந்துடும் ஸோ நூற்றி இருபது தான் இதனுடைய எல்சியம் ஓகேவா

எத்தனை முறைன்னு பார்த்தேன் பதினஞ்சு முறை ஸோ ஐ பாஞ்சு எழுபத்தி அஞ்சு ஸோ இதை அடிக்கிறேன் ஃபைனலாக இருபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு வந்துச்சு இதில் எது பெரிய நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு ஸோ இதோட டெசிமல் ஃப்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ஆறு பை பதினொன்று தான் பெருசாக இருக்கும் ஓகேவா ரெண்டு மெத்தட் கற்றுக் கொடுத்துருக்கேன் ஒன்று கிராஸ் மல்டிப்ளை பண்ணினே அடுத்தடுத்த நம்பரோட கம்பேர் பண்ணி போகலாம் இல்லையா எல்லாத்தினுடைய வித்தியாசத்தை எடுத்து எழுதிட்டு அதனுடைய நியூமரேட்டர் மதிப்பெல்லாம் மேலே எழுதிட்டு எல்சிஎம் எடுத்து குறுக்கு பெருக்கல் அடித்து வர விடையை வச்சு சொல்லலாம் உனக்கு சின்ன நம்பராக பொழுது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கும் பெரிய நம்பராக இருக்கும்போது எல்சிஎம் எடுத்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஸோ அது மாதிரி ஒரு கொஷின் எழுதி போடுறேன் உங்களுக்கு ஓகேவா பார்த்துக்கோங்க எக்ஸாமில் கேட்டாங்கன்னா வீணாக மார்க்கை விட்டுறாதீங்க ஸோ ஒரு கொஷின் ஃபைனல் கொஷின் எழுதி போடுறேன் எழுதிக்கோங்க செவன் பை லெவன் எயிட் பை தேர்ட்டீன் நைன் பை ஃபோர்டீன் அண்ட் லெவன் பை ஃபிஃப்டீன் ஓகேவா ஸோ இதுக்கு வித்தியாசத்தை ஃபஸ்ட் எழுதிடலாம் ஏழுக்கும் பதினொன்றுக்கும் வித்தியாசம் நாலு எட்டுக்கும் பதிமூணுக்கும் வித்தியாசம் அஞ்சு ஒன்பதுக்கும் பதினாலுக்கும் வித்தியாசம் என்ன வந்துச்சு அஞ்சு பதினொன்றுக்கும் பதினஞ்சுக்கும் வித்தியாசம் ஒன்று அப்போ நாலுக்கும் அஞ்சுக்கும் தான் எல்சியம் கேட்குறாங்க நாலுக்கும் அஞ்சுக்கும் எல்சியம் என்னமோ வரும் இருபது பார்த்தாலே சொல்லிடலாம் நாலு அஞ்சு இருபது அதே தான் எல்சியமாக இருக்கும் ஸோ என்ன பண்ண போகிறேன் நியூமர் லேட்டர் அப்படியே எடுத்து எழுத போகிறேன் ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று ஸோ ஏழு பை நாலு இன்ட்டு இருபது அடிச்சா அஞ்சு ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஃபஸ்ட் அடுத்தது எட்டு பை அஞ்சு இன்ட்டு இருபது எல்சிஎம் அடித்தா நாலு எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு அடுத்தது ஒன்பது பை அஞ்சு இன்ட்டு இருபது அடித்தா நாலு சாரி நாலு ஒன்பது நாள் முப்பத்தி ஆறு அடுத்தது பதினொன்று பதினொன்று பை நாலு இன்ட்டு இருபது அடித்தா ஐம்பத்தி அஞ்சு ஸோ இருக்கிறதுலே பெரிய வேல்யூ எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பை பதினஞ்சு அந்த டெசிம அந்த ஃப்ராக்ஷன் தான் இருக்கிறது என்னவா இருக்கும் பெரிய ஃப்ராக்ஷனாக இருக்கும் திஸ் இஸ் திஸ் ஒன் இஸ் த லார்ஜஸ்ட் பெரிய பின்னம் ஓகேவா ஸோ ஸோ ஈஸியாக தான் புரிஞ்சிச்சா இப்போ உங்களுக்கு ரெண்டு கொஷின் ஸோ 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 ரெண்டு கொஷினையுமே சால்வ் சால்வ் பண்ணி எனக்கு என்ன பண்ண போகிறீங்க போகிறீங்க ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் போட மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள் ஏன்னா அப்போ எங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்கள் கூட பண்ணுறதுக்கு நோட் டவுன் த கொஷின் த்ரீ பை எயிட் டூ பை ஃபைவ் சிக்ஸ் பை எயிட் அண்ட் அண்ட் நைன் பை டென் திஸ் இஸ் கொஷின் கொஷின் செகண்ட் லெவன் பை டுவெல்

ஸோ திஸ் இஸ் இவர் செகண்ட் கொஸின் ரெண்டுத்துலையுமே எனக்கு லார்ஜஸ்ட் ஃபேக்ஷனை மட்டும் சொன்னால் போதும் விச் ஒன் இஸ் த லார்ஜஸ்ட் ஃபேக்ஷன் இவற்றில் எது பெரிய பின்னம் அது மட்டும் எனக்கு சொன்னால் போதும் மற்ற எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு ஷார்ட் கட்டோடு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன் ஸோ இன்னிக்கி இந்த ஒரு முக்கியமான ஒரு கொஷனுக்கு நம்ம மார்க் எடுத்துருப்போம்னு நினைக்கிறோம் இன்னும் அல்ஜிப்ரா நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் இதெல்லாம் இருக்குது நம்ம அல்ஜிப் வச்சு சிம்பிஃபிகேஷன் எப்படி சிம்பிளாக போடுறதுன்றதெல்லாம் ஸோ எல்லாத்துக்குமே வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க முப்படை பயிற்சி மையத்தை ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க உங்களுடைய ஆதரவு இருக்கும்போது எங்களுடைய வீடியோப்பை இன்னும் உங்களை தேடி அதிகமாக வர ஆரம்பிக்கும் தேங்க்யூ